நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியங் கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வலி கூறுவார்க்கே. இது itamilthaai வழங்கும் காலச்சக்கரம். நான் ASTRO முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டான ராசி பலன்களை விரிவாக பார்க்கலாம். இது விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 27ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, 10/6/2025. வளர்பிறை சதுர்தசி திதி காலை 11:36 வரை, பின்பு பௌர்ணமி. அனுஷம் நட்சத்திரம் மாலை 6:02 வரை. இன்று காஞ்சி மகா பெரியவர் என்று சொல்லக்கூடிய காஞ்சி மகானுடைய ஜெயந்தி. அதே போல ஸ்ரீரங்கம் நரசிம்மர் ஜெயந்தியும் இன்றுதான். வட சாவித்ரி விரதமும் இன்றுதான். இன்றைய சந்திராஷ்டமம் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு. இனி திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரக நிலை என்ன என்று தெரிந்து கொள்ளலாம். மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, விருச்சிகத்தில் சந்திர பகவான், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். நம்ம அனுஷ நட்சத்திரத்துக்கு உண்டான முக்கியமான 3 முத்தான பதிவுகளை சொன்னோம். அதே போல அனுஷம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய நட்சத்திரம். மகாலட்சுமி தாயார் அவதரித்த நட்சத்திரம்ங்கிறது அனுஷம் தான். அதனால அது ரொம்ப விசேஷம். இன்று செந்தாமரை மலர் கொண்டு அனுஷ நட்சத்திரத்தன்னைக்கு லக்ஷ்மியை வழிபடுறது அப்படிங்கிறதும், வீட்டில் வந்து எப்பயுமே பண வரவு அப்படிங்கிறதும் பொருளாதாரத்தில் ஒரு குறையில்லாத நிலையையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு தெரிஞ்ச என்ன லக்ஷ்மி அஷ்டோத்திரம் இருக்கோ, என்ன லக்ஷ்மிக்கு உண்டான போற்றுகள் இருக்கோ அதெல்லாம் சொல்லி வழிபடலாம். அதுவுமே மிகவும் மேன்மை தரும். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு இன்று வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினம்தான். ஆனாலுமே நீங்க எடுத்த காரியங்கள்ல பெரிதாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத வகையில நீங்க அதை எடுத்துட்டு போகலாம். காரணம் என்னன்னு கேட்டா, இன்னைக்கு சந்திராஷ்டமம்னு சொன்னா கூட இன்னைக்கு வந்து பௌர்ணமி யோகத்துல இருக்கார். அதாவது சந்திரனுக்கு வந்து சூரியனுடைய அந்த சம சப்தம்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திலிருந்து அவருடைய பார்வை கிடைக்கிறது. ஒளி பொருந்திய சந்திரனாகத்தான் இருக்கார். அதே நேரத்துல இன்னொரு ஒளி கிரகமான செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன், அவரும் சந்திரனை தொடர்பு கொள்கிறார். இப்போ செவ்வாய் வந்து அவர் 5ஆம் இடத்துல அமர்ந்து கொண்டு 8ஆம் இடத்தை 4ஆம் பார்வையா பார்க்கிறார். அதுவுமே இன்னைக்கு வந்து சந்திரமங்கல யோகம்னு சொல்லக்கூடிய சந்திரன் செவ்வாயுடைய ஒரு சேர்க்கையும் ஏற்படுத்துறது. சேர்க்கைனா ஒரு இணைவு, ஒரு தொடர்புன்னு சொல்லலாம். அப்போ ராசிநாதனுக்கு வந்து ஒரு நல்ல இது கிடைக்கிறதுனால இன்னைக்கு நீங்க வந்து உடலும் மனமும் பெரிதா எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. எடுத்துக்கொண்ட காரியங்கள்ல கொஞ்சம் அலைச்சல்கள் சுணக்கங்கள் இருந்தால் கூட மனமனன்னு அடுத்து நீங்க அதை எடுத்து செஞ்சு இன்னைக்கு நாளை நீங்க வந்து வெற்றிகரமாகவே எடுத்துக்கொண்டு வருவீர்கள். ஆரோக்கியத்துல கொஞ்சம் அசதி இருக்கும். ஒரு மனசுல சில காரியம் நம்ம எதிர்பார்த்த வேகத்துல போகலையே அப்படிங்கிற ஒரு சின்ன சலிப்பு இருக்கும். மற்றபடி இன்றைய நாள் நல்ல நாளாகவே அமைந்திருக்கின்றது.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து ரொம்ப உங்களுக்கு ஒரு அருமையான நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏழாம் இடத்துல வந்து சந்திரன் இருக்கார், ராசிக்குள்ளேயே சூரியன் இருக்கார். அப்போ ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுங்கிறது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு போஜன சுகம், நல்ல ஒரு எல்லாரோடையும் சந்திச்சு அவங்களோட சந்தோஷமா இருக்கிறது, நல்ல விஷயங்கள் நிறைய, சந்தோஷமான நிகழ்வுகள் நிறைய இருக்கும், மனதிற்கு இனிய அனுபவங்கள் இருக்கும்னு சொல்லலாம். ஆனா ஆரோக்கியத்துல கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்க வேண்டிய ஒரு நாள் இது. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், ராசிக்குள்ளேயே சூரியன். இப்போ செவ்வாய்க்கு வந்து ராகுடைய தொடர்பும் இருக்கு. பல பேருக்கு இந்த சொத்துக்களை வந்து மாத்துறது, கைமாத்தி விடுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட சேல் பண்றது சம்பந்தமான விஷயங்கள், இல்லை ஒரு இரண்டாம், அதாவது செகண்ட் சேல்னு சொல்லக்கூடிய ஒரு இரண்டாவது கைமாற்றி விடக்கூடிய சொத்தாக நம்ம ஒன்று வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு அதற்கு உண்டான முயற்சிகளை வந்து நீங்க பார்க்கலாம். ஓரளவு உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்துடனும் செயல்படுவது மிக மிக நல்லது. அந்த மாதிரி வீடு, வாகனம், இந்த மாதிரி சொத்து சேர்க்கை விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறையோட இருக்கணும் நீங்க. அதே நேரத்துல நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், அந்த விஷயங்கள்ல போஜன சுகம், நல்ல நித்திரை, அதுல எல்லாம் எந்த ஒரு குறையும் இருக்காது. உங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் பிரத்தியா மூலமா உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கிறது, நிறைய நன்மைகள் இன்னைக்கு நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம கட்டாயமாக சொல்லலாம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு பல பேருக்கு உத்தியோகம் சம்பந்தமான புதிய முயற்சிகள். ஏற்கனவே நான் ஒரு இடத்துல வேலைக்கு அப்ளை பண்ணி வச்சிருக்கேன், தெரிஞ்சவங்க மூலமா அவங்க ரெஃபரன்ஸ்ல சொல்லி வச்சிருக்காங்க, எனக்கு இன்னும் ஒரு தகுந்த பதில் வரல அப்படின்னா அது இன்னைக்கு வரக்கூடிய ஒரு நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கின்றது. வேலையில வந்து நீங்க ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கலாம், இடமாற்றம், இல்லைன்னா சில பேருக்கு வந்து பதவி மாற்றம், உள்ளுக்குள்ளேயே ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல உங்களை மாத்தி உட்கார வைக்கிறதோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான டிரான்ஸ்ஃபர், சில மாறுதல்கள் வேலையில கட்டாயமாக இருக்கும். அதே போல உத்தியோகத்துல இந்த மாற்றங்கள் முன்னேற்றகரமாக இருந்தாலும் தொழிலையும் நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஒரு எக்ஸ்பான்ஷனை நோக்கி யோசிக்கிறது அப்படிங்கறத நீங்க இப்ப கட்டாயமாக பண்ணுவீங்க. என்னுடைய பிசினஸை வந்து நான் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், அதற்கு என்ன முன்னேற்றகரமான விஷயங்களை செய்ய முடியுங்கிறத இன்னைக்கு நீங்க அந்த பிளானிங், அந்த எக்ஸிகியூஷன் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க எடுத்து செய்வது ரொம்ப ரொம்ப முன்னேற்றத்தை தரும் உங்களுக்கு. அதே நேரத்துல உடம்புல ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் இருக்கணும். சில செலவுகளும் இருக்கும், ஆரோக்கியத்திற்காக இதுக்கு செலவு பண்ணிப்பீங்க. ஆனாலும் அது வந்து உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்து பலிக்கும். நம்ம நீண்ட நாளா இந்த மருந்து சாப்பிட்டுன்னு இருக்கேன், இப்பதான் உடம்புல அது வேலை செய்யறது, கொஞ்சம் நல்ல எஃபெக்ட் இருக்கு அப்படின்னு நீங்க மனசுல உணரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கின்றது. கடக ராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து உடலும் மனமும் நல்ல நிலைமையில இருக்கும் இன்னைக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் வந்து பௌர்ணமி நிலவா இன்னைக்கு ஜொலிக்கிறார். அப்ப என்ன ஆகும், நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களும் சரி நல்ல தெளிவா இருக்கும், நம்மளுடைய செயலும் சரி அதுவுமே ரொம்ப தெளிவா இருக்கும். இரண்டாம் இடத்திற்கு உண்டான சூரிய பகவானும் வந்து நல்ல நிலைமையில தான் இருக்கார். பல பேருக்கு தொழிலை பற்றின சிந்தனைகள் ரொம்ப தீவிரமா மனசுல ஓடும். இது என்ன பண்ணலாம், நம்ம இந்த தொழில் மூலமா எனக்கு லாபம் கிடைக்குமா, நல்ல ஆதாயங்கள் இருக்குமா அப்படின்னா கட்டாயமாக இருக்கும். அதனால உங்களுடைய தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயங்களும் வருமானமும் இருக்கக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கின்றது. குழந்தைகளை பத்தின சின்ன சின்ன கவலை மனசுல வரும். அவங்க ஆரோக்கிய தொந்தரவோ அவங்களுடைய வகையில ஒரு முன்னேற்றத்தை பத்தின ஒரு கவலையோ மனசுல தோன்றி மறையும். அவருடைய ஆரோக்கியத்திற்காகவோ அவர்களுடைய தேவைக்காகவோ சில செலவுகளை நீங்கள் இன்னைக்கு செய்யக்கூடிய நாளாகவே இந்த நாள் இருக்கிறது. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு ஆரோக்கியத்துல இருந்த சவால்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறையும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சேலஞ்சாவே இருந்த ஒரு பிரச்சனை, என்னோட ஆரோக்கியம் தொடர்பானது, இல்லை என் தந்தையினுடைய ஆரோக்கியம் தொடர்பானது, அது இனி இப்படிதான் இருக்கும், அதுக்கு இதுதான் தீர்வு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழி வந்து உங்க கண்ணுக்கு தென்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றது. அதனால செவ்வாய் சந்திரனுடைய தொடர்பும் 4ஆம் இடத்துல இருக்கு. அதையும் வந்து நம்ம கொஞ்சம் கவனத்துல கொள்ளணும். அப்போ நம்மளுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை, தகப்பனாருடைய ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. மற்றவங்க கிட்ட பேசும்போது பொறுமையா பேசணும். நம்ம பிரயாணங்கள்ல கொஞ்சம் நமக்கு வந்து அனுகூலம் இருக்கும். இன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய பிரயாணம் எனக்கு வந்து ஒரு உபயோகமா இருக்கும் அப்படின்னா மட்டும் இன்னைக்கு பிரயாணத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் இருக்காது. தாயாருடைய சுகம் நன்னா இருக்கு. வீடு வாகனம் வகையிலும் வந்து நல்ல பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் வந்து வீடு மாற்றலாம், இடம் மாற்றம் பண்ணலாம், இந்த வீட்டுல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறிக்கலாம், வாடகை வீட்டுக்கு வேற இடத்துக்கு குடி போகலாம்ங்கிறத பத்தின யோஜனை ஜாஸ்தியா வரும் உங்களுக்கு. அதே நேரத்துல திரவ பொருள்களை வந்து உங்களுடைய முதலா வச்சுட்டு யாரெல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் இன்னைக்கு. அதனால இந்த விஷயங்கள் தொழிலாகட்டும், நீங்க வேலை செய்யற இடமாகட்டும், அதெல்லாம் இன்னைக்கு சாதாரணமா போகும். எந்த விதமான பெரிய ஒரு சங்கடங்களோ தொந்தரவுகளோ உங்களுக்கு இன்னைக்கு வராது. இது வந்து ஒரு நார்மலான நாளாக இந்த நாள் இருக்கும் உங்களுக்கு. கன்னியா ராசி அல்லது கன்னியா லக்னக்காரர்களுக்கு தொடர்புகள் ஆதாயம் தரும். அடுத்தவங்களோட நம்ம பேசும்போது அந்த கம்யூனிகேஷன் சொல்றோம் இல்லையா, நம்மளுடைய வார்த்தை, நம்மளுடைய அந்த தொடர்புகள், தொலை தொடர்பு விஷயங்கள், நீங்க எழுதிடுற லெட்டர்ஸோ இல்லை அனுப்புகிற இமெயில், இந்த மாதிரியான கம்யூனிகேஷன் விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சாதகமா இருக்கு. நல்லா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து கிறிஸ்பா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு கரெக்டாக டு the point நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் பிற்காலத்துல வராது. ஒரு தெளிவு அப்படிங்கிறது நம்மளுடைய பேச்சிலையும் எழுத்துப்பூர்வமாகவும் எதையும் நம்மளும் கொடுத்துக்கணும், நம்மளும் வாங்கி வச்சுக்கணும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களை அப்படியே பிளைண்டா நம்பி ஒரு பொறுப்பு அவங்க கிட்ட கொடுத்துட்டு அப்புறம் நம்ம வந்து வருத்தப்படக்கூடாது. அடுத்தவர்களோட இருக்கக்கூடிய எந்த விதமான டிரான்சாக்ஷனா இருக்கட்டும், எந்த விதமான டீலிங்ஸா இருக்கட்டும், அது எல்லாமே ரிட்டர்ன்ல வச்சுக்கோங்க. வார்த்தையால நான் சொன்னேன், அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறது இல்லாம ஒரு எழுத்துப்பூர்வமான ஒரு ஆணித்தரமான ஒரு விஷயமா நீங்க எப்பயுமே கையில் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் வந்து சில சோதனைகளை உங்களுக்கு அப்பப்போ கொடுப்பார். கணவன் மனைவி உறவு நல்லா போகும், அதுல எந்த பாதிப்பும் இருக்காது இன்னைக்கு. மற்றபடி உங்களுடைய பிரயாணங்களாகட்டும், நீங்க செய்யக்கூடிய மற்ற வார்த்தை விவகாரங்கள், அந்த மாதிரி விஷயங்களாகட்டும் எல்லாமே இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்கள் போய் யாருக்கிட்டையும் வச்சுக்க கூடாது. அதே நேரத்துல அலைச்சல் இருக்கு அப்படின்னா, ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு வேலைக்காக இந்த இடத்துல போய் ஒருத்தரை பார்க்க போறேன் அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வெரிஃபை பண்ணிட்டு போங்க. கொஞ்சம் மறதியினால கைப்பொருளை தவற விடாம இருக்கணும். அதே நேரத்துல அந்த அலைச்சல் மூலமாக கொஞ்சம் செலவும் இருக்கும். உங்களுக்கு வருமானம் நல்லா இருக்கும், அதே நேரத்துல செலவும் இருக்கிறதுனால நாளுடைய இறுதியில நம்ம கையில பணம் எதுவும் நிக்கலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். பல பேருக்கு அன்னைக்கு அன்னைக்கு வருமானம் வரக்கூடிய தொழிலை வேலை எடுத்து செய்யறவங்களா இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேல பாக்கெட்ல பணமே இல்லை, வந்த வருமானத்தையும் வந்து நான் இன்னைக்கு இந்த முதலுக்காக போட்டுட்டேன் நான் தொழில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை இருக்கும். அதையும் நீங்க வந்து அளவறிந்து நீங்க போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லது. மற்றபடி இந்த நாள் வந்து பிரத்தியார் மூலமா உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். சந்திக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய ஒரு முன்னேற்றத்திற்காகவும் உங்களுக்கு சாதகமான விஷயமாகவும் தான் இன்னைக்கு நாள் அமைந்திருக்கின்றது. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திரன் ஆனவர் போகிறார். சந்திரன் வந்து விருச்சிக ராசியில தான் நீச்சமாகிறார் நமக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு பௌர்ணமி சந்திரனாக இருப்பதனால் அவருக்கு வந்து அது ஒரு பெரிய இது கிடையாது, நல்ல பலத்தை தான் கொடுக்கும். நிறைய பேருக்கு ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடை தவறாம எடுத்து பண்ணுங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் திருப்பி திருப்பி சொல்றது அதுதான், உங்களுக்கு வந்து உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், பெண் தெய்வத்தை எடுத்து வழிபாடு பண்ணுங்க. காமாட்சி அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப ஏற்றம் கொடுக்கும். பிறை சூடிய அந்த தெய்வம், பெண் தெய்வம், அதை நீங்க எந்த இதுல கும்பிட்டாலுமே அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பல பேருக்கு உங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்துல உங்களுடைய குரு யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுடைய நல்ல வழிகாட்டுதல்கள் கிடைக்கும். தகுந்த குருவை நீங்கள் காண முடியும். பௌர்ணமி சந்திரன் சொல்லும் போது நீச்சமான சந்திரனுக்கு அந்த சூரியன் சம சப்தமமா உட்காந்து பாக்குறாரு இல்லையா, அப்போ அவருக்கு வந்து நல்ல ஒரு வலு கிடைச்சிடும். அதனால இன்றைய நாளை தவற விட வேண்டாம். மற்றபடி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்க வேலை செய்யற இடமாகட்டும், தொழில் ஸ்தாபனமாகட்டும், அந்த ரெண்டு இடத்துலயுமே ரொம்ப நல்ல பேர் கிடைக்கும். எதிர்பாராத நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை நோக்கி இப்போ வந்துட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சாதகமான காலகட்டம். இதை அருமையா எடுத்து உபயோகப்படுத்திக்கோங்க. தனுர் ராசி அல்லது தனுர் லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து நிறைய தூர பிரயாணங்கள் இருக்கும். ஏற்கனவே நீங்க முடிவு பண்ணின பிரயாணங்கள் திட்டமிட்டதாகத்தான் இருக்கும். அது வந்து அலைச்சலும் கொடுக்கும், ஆனால் அமர்க்களமான ஆதாயம் கிடைக்கும். அதனால இந்த ட்ரிப்பு நான் எடுத்துட்டேன், இந்த இடத்துக்கு நான் போயிட்டு வந்தேன், இவங்களை சந்திச்சுட்டு வந்தேன், எனக்கு இதனால ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்பட்டது, என்னோட வேலையிலும் சரி என்னுடைய தொழிலிலும் சரி நிறைய விஷயங்களை கத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை தான் உங்களுக்கு இருக்கும். அதனால அந்த பிரயாணங்கள் பெரிய ஆதாயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்தது நம்ம என்ன ஒரு எஃபர்ட் போட்டோமோ, நம்ம என்ன முயற்சி பண்ணினோமோ அதற்குரிய பலன் கிடைச்சிருத்து கண்முன்னே கிடைச்ச உடனே நமக்கு மனதுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரும். மேலும் போராடக்கூடிய, மேலும் வேலை செய்யக்கூடிய ஒரு உத்வேகத்தை தரும். அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் இன்றைய நாள் அப்படின்னு சொல்லலாம் நம்ம.
மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏற்ற இறக்கமா தான் இருக்கும். என்னடா ஒரு நாள் நல்லா இருக்குங்கிறீங்க, இன்னொரு நாள் சுமார்னு சொல்றீங்களே அப்படின்னா உங்களுடைய நிலைமை அப்படிதான் இருக்கு இப்போ. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துக்கு குரு போனதுல இருந்து அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, உடம்புல ஏதோ ஒரு உபத்திரவத்தை உண்டாக்கி அதை வெளியில எடுத்து காமிப்பார். அதான் அவருடைய வேலை. உங்களை வந்து ஒரு கடன் வாங்க வைப்பார், ஒரு பெரிய கடனா வாங்க வைப்பார். அது வந்து அடைக்கக்கூடியதாக இருக்கும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். வருமான பாகத்துக்கு எந்த ஒரு குறைச்சலும் இருக்காது. நிறைய பேருக்கு வேலை மூலமாகவும் உங்களுடைய தொழில் நிமித்தமாகவும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பிரயோஜனத்தை தரும். தொழிலில் வந்து உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் இருக்கும். பண வருமானம் நல்லா இருக்கும். அதுல எந்த ஒரு பாதிப்புமே வராது. உங்களுடைய ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏதாவது ஒரு சர்ஜரி இதெல்லாம் பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தகுந்த நாளை பார்த்து அதை செஞ்சுக்கோங்க. காலதாமதம் பண்ணாம இருக்கிறது மூலமா நம்ம வந்து அதனுடைய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ளலாம். அதனால மகர ராசிக்காரர்களுக்கு இந்த எச்சரிக்கை பதிவு. மற்றபடி நீங்க வந்து சொத்து வாங்க போறேன் விற்க போறேன் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்க வந்து உங்களுடைய ஒரு ப்ராப்பர்ட்டியவே விற்கணும்னு நினைச்சீங்கனாலும் அதுக்கு ஒரு நல்ல ஒரு பணம் வந்து இதுக்கு நல்ல ஒரு கொட்டேஷன் அவங்க கொடுக்கட்டும், நல்ல ஒரு ரேட்டு கிடைக்கும் போது கொடுங்க. ரொம்ப அவசரப்பட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது நஷ்டமாக போய் முடியும். கொஞ்சம் பொறுமை காப்பது அவசியம். மற்றபடி கணவன் மனைவி உறவுக்கிடையில நல்ல உறவு நிலை சுமூகமாகவே இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்துக்கிற மரியாதை அதுலேயுமே வந்து ஒரு நல்ல ஒரு இதுதான் இருக்கும், நல்ல நிலைமை தான் இருக்கும். அதனால அடுத்து அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க இப்ப காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அந்த புரிதல் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய காலகட்டமாகவே இது இருக்கிறது. மற்றபடி கூட்டு தொழில் லாபம் தரும். நிச்சயமாக சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் வகையிலையும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் ஏதாவது பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட போறீங்க அப்படின்னா மட்டும் அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். மற்றபடி வேறு எந்த தொந்தரவும் இன்னைக்கு இருக்காது. கும்பராசி அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய எல்லா முயற்சிகளும் வெற்றியை ஈட்டு தரக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். வேலை சம்பந்தமா யாரையாவது போய் பார்க்குறேன், வேலையில புதுசா இதை நான் எடுத்து ஒரு அசைன்மெண்ட்டை பண்ணிட்டு இருக்கேன், அமோகமா போகும். அதே போல தொழில ஒரு புதிய முயற்சி பண்றேன், நான் எக்ஸ்பான்ஷனை நோக்கி யோசிச்சுட்டு இருக்கேன், அதற்குண்டான திட்டமிடல்ங்கிறதை இன்னைக்கு நான் பண்ணியிருக்கேன், அது எல்லாமே நல்லா போகும். அதனால கும்பராசிக்காரர்களுக்கு வந்து உங்களுக்கு வருமானமும் நல்லா இருக்கும். அதே நேரத்துல உங்களுடைய எண்ணங்கள், நீங்க போடுற திட்டங்கள் அது எல்லாமே வந்து நல்ல ஒரு தெளிவாகவும் நல்ல விதமாக பயன் தரக்கூடியதாகவும் அந்த பிளானிங் எல்லாம் நல்லா இருக்கும். அதோட எக்ஸிகியூஷனுமே ரொம்ப அருமையா நீங்க பண்ணுவீங்க இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல. அதனால அந்த திட்டமிடுதல் அப்படிங்கிறதே வந்து நல்லா இருக்கு அப்படிங்கும்போது நிச்சயமாக நம்ம அது கொடுக்கக்கூடிய பலன்களுமே ரொம்ப அருமையா இருக்கும். அடுத்தவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு ரொம்ப நல்லா கிடைக்கும். அதனால அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். பல பேர் வந்து சொத்து வாங்குவது சம்பந்தமாக ஒரு லோன் வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகளை ஈடுபட்டிருப்பீங்க. அதற்கு உண்டான பத்திரங்கள் அதெல்லாம் இன்னைக்கு கொண்டு கொடுத்தீங்கன்னா அதற்கு அடுத்தடுத்த கட்ட முயற்சிகள் எல்லாமே பலிதமாகக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கின்றது.
மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சிடுத்து பல காரியங்கள் வந்து அப்படியே தள்ளி தள்ளி போனதெல்லாம் இந்த வாரம் எடுத்து செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த 2 நாட்களாக மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. இன்றைய தினம் பௌர்ணமி வந்து நீங்க குலதெய்வ வழிபாடு எடுத்து செய்யக்கூடிய தினமாக இருக்கு. உங்களுடைய ராசிக்குள்ளேயே வந்து சனி பகவான் போயின்னு இருக்கார். அதே நேரத்துல இன்னைக்கு வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். 5ஆம் இடத்திற்குடைய சந்திரன் 9ஆம் இடத்திற்கு வந்திருக்கார். அப்ப என்ன அர்த்தம்னா உங்களுடைய பூர்வ ஜென்ம தொடர்பு, பூர்வ கர்மா அப்படிங்கிறது இன்னைக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இன்னைக்கு நீங்க உங்க குலதெய்வத்தை நல்லா வழிபடுறதன் மூலமாக உங்களுக்கு வந்து ரொம்ப நாள்பட்ட கஷ்டங்கள் ஒன்று இருக்கு, ரொம்ப நாளா எனக்கு வந்து அதுக்கு பதிலே தெரியாத சில சோதனைகள் எனக்கு போயின்னு இருக்கு அப்படின்னா அதற்கெல்லாம் இதுதான் விடிவாக இருக்குமோ அப்படின்னு நம்ம மனதுக்குள்ள உணர்த்தக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கும். எப்பயுமே அந்த இன்ட்யூஷன் சொல்லக்கூடிய உள் உணர்வு இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் நம்பணும். நம்ம இன்றைய நாள் பௌர்ணமி வழிபாடு நீங்க எடுத்து பண்றதன் மூலமாக, குலதெய்வ வழிபாடு எடுத்து இன்னைக்கு நீங்க பண்றதன் மூலமாக உங்களுக்கு வந்து நிறைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல சிக்கல்களுக்கு உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வழி இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். அதனால நம்பிக்கையோடு இன்னைக்கு நீங்க அந்த தெய்வ வழிபாடை எடுத்து செய்யலாம். மற்றபடி வந்து இன்றைய தினம் உங்களுக்கு பெருசா தொந்தரவுகள் எதுவும் பண்ணாது. ஆரோக்கியம் எல்லாம் சீராக இருக்கும். வேலை தொழில் எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும். அதுல எந்த தொந்தரவும் இருக்காது. குழந்தைகள் வகை விஷயங்களுமே ரொம்ப நல்லாவே இருக்கும். பூர்வீக விஷயங்கள் எல்லாம், அதாவது ஒரு குலதெய்வ வழிபாடோ இல்ல கோவிலுக்கு திருப்பணிக்கு ஏதாவது ஒரு நன்கொடை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிகேஷன், ஏதோ ஒரு தகவலோ நமக்கு வந்து சேர்றதுக்கு, கோவில் சம்பந்தமான விஷயங்களை நம்ம செய்யறதுக்கு, ஆன்மீக அதாவது ஒரு தெய்வ தரிசனம் நமக்கு கிடைக்கிறதுக்கோ, ஒரு ஆன்மீக ஒரு பயணம், ஏதோ ஒரு பில்கிரிமேஜ், ஏதோ ஒரு கோவிலுக்கு கிளம்பி போலாமா திடீர்னு மனசுல தோணும். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க தாராளமாக எடுத்து செய்யலாம். நற்பலன்களையே தரும். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டான பலன்களை விரிவாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.